ஓமலூரில் சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக மக்கள் நீதி மய்ய கட்சி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் ஓமலூரில் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்ய கட்சியின் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு வருகை தந்த மண்டல செயலாளர் காமராஜ் அவர்களுக்கு ஓமலூர் நகர செயலாளர் காதர் பாஷா தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நகர செயலாளர் காதர் பாஷா இல்லத்தில் நடைபெற்ற நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் கமல்ஹாசனின் பிறந்தநாள் விழாவில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கிய ஓமலூர் நிர்வாகிகளை மண்டல செயலாளர் காமராஜ் பாராட்டி பேசினார். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் ஓமலூர் தொகுதியில் பூத் கமிட்டிகள் அமைப்பது குறித்தும் கட்சியின் தற்போதைய செயல்பாடுகள், புதிய உறுப்பினர்களை விரைவாக சேர்த்து உறுப்பினர் அட்டை வழங்குவது குறித்தும் விவாதிக்கப்பட்டது. மேலும் அடுத்த மாதம் சேலம் மாவட்டத்திற்கு வருகை தரும் கட்சியின் தலைவர் கமல்ஹாசனுக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது குறித்து ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
தெரியல இல்லையா? இப்ப நம்மளுக்கு வந்து நீங்க வந்து இவங்கவங்க கலந்துக்கிட்டாங்கன்னு ஒரு லிஸ்ட் பேரை வைக்கணும்.
ஆமா.
நம்ம செய்திகளை அப்பதான் அவங்க வந்து வெளியில கொண்டு வருவாங்க.